வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரெண்டாய் முக்கால் சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம். பல்லடத்துலேருந்து செட்டிப்பாளையம் காரமடை போகிற பைபாஸ், அதாவது கேரளா பைபாஸில் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், பல்லடத்துலேருந்து ரெண்டு கிலோமீட்டரில் இந்த நயரா பங்க் சின்னியகவுண்டன் பாளையத்தில் இந்த பங்க் அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோடு பல்லடத்துலேருந்து ரெண்டு கிலோமீட்டரில் இந்த பங்க் இருக்குங்க. இந்த பங்க்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவிலைங்க பஸ் ரூட்டு, தார் ரோடு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பார்க்கக்கூடிய சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பல்லடத்துலேருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், இதுதாங்க பஸ் ரூட்டு. பஸ் ஸ்டாப்லேயே இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்கள், பெரிய பெரிய வீடுகள்லாம் பக்கத்தில் இருக்குது. தார் ரோடு. இதில் பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்டுங்க. மினி பஸ்ஸு, பஸ்ஸு பணிக்கம்பட்டி, அனுப்பட்டி, அப்படியே பொள்ளாச்சி வரைக்கும் போகிற பஸ் ரூட்டுங்க இது. அன்னை நகர் இங்கே தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த அன்னை நகர் பல்லடத்துலேருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதுங்க. பஸ் இதுதான் பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் ஸ்டாப்லேயே இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்கள், அந்த தண்ணி டேங்க் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஆப்போசிட்லேங்க, அந்த வீட்டுக்கு முன்னாடிங்க. அதாவது தார் ரோட்லேருந்து அஞ்சாவது சைட்டுங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அன்னை நகரில் பல்லடத்தில் வடக்கு பார்த்த சைட்டுங்க. ரெண்டாய் முக்கால் சென்ட்டுங்க விற்பனைக்கு வந்திருக்குது. பாருங்கள், பைப்பு, வாட்டர் டேப், அதாவது குடிநீர் வசதி இருக்குதுங்க. வீட்டுக்கு வீட்டுக்கு கனெக்ஷன் பஞ்சாயத்துலேயே கொடுத்துருக்காங்க. Water tap, water tank, water tank தண்ணீர் வசதிக்கு இங்கே இருக்குங்க. தண்ணீர் வசதிக்கு பிரச்சனை இல்லைங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா முப்பது அடி ரோடுங்க. அப்ரூவ்டு பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்டுங்க. சென்னை டிடிசிபி அப்ரூவ்டுங்க. சுற்றி வீடுகள் அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்லேயே இருக்குது. பல்லடத்துலேருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ரெண்டாய் முக்கால் சென்ட்டுங்க. அதாவது இருபதுக்கு அறுபதுங்க. ரோடு பேஸ் இருபது அடி, நீளம் அறுபது அடிங்க. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ரெண்டாய் முக்கால் சென்ட்டுங்க விற்பனைக்கு வந்திருக்குது. வடக்கு பார்த்த சைட்டுங்க. அதாவது கார்னர் சைட்டுங்க. கார் நிற்கிது பார்த்தீங்களா, அது வரைக்கும் இருக்குதுங்க. கார்னர் சைட்டுங்க. வடக்கு மேற்கு கார்னர் சைட்டுங்க. மேபுறம் ரோடு இருக்குதுங்க, வடபுறம் ரோடு இருக்குது. கார்னர் சைட்டு, சுற்றி வீடுகள் அமைஞ்சிருக்குதுங்க. டிடிசிபி அப்ரூவ்டு, தண்ணீர் வசதி இருக்குது, இபி வசதி இருக்குது. பல்லடத்தில் மூணே மூணு கிலோமீட்ரு பஸ் ஸ்டாப்பில் அமைஞ்சிருக்குது. இதன் விலை பார்த்தீங்கன்னா ஃபைனல் நாலு லட்ச ரூபா கேட்குறாங்க. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். Samy Realestate, Palladam.